Bigg Boss season eight நிகழ்ச்சி இன்னும் சில நாட்கள்ல முடிய போற நிலையில இப்போ நடிகர் தீபக் அவர்களோட திடீர் எலிமினேஷன் ஒட்டுமொத்த பிக் பாஸ் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதை பார்த்துட்டு இப்போ நடிகர் தீபக் அவர்களோட மனைவியான சிவரஞ்சனி அவர்கள் ரொம்பவே கோபமா சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்த்துடலாம். பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி அடுத்த வாரத்தோட ரொம்பவே பிரம்மாண்டமா முடிய போகுது. இந்த சீசன்ல பல எதிர்பாராத விஷயங்கள் நடந்திருக்கு. அதுல குறிப்பா ஒவ்வொரு எலிமினேஷன் அப்பவும் மக்கள் நினைக்காத ஒருத்தவங்க தான் போவாங்க. அதுலயும் இந்த வாரம் நடிகர் தீபக் அவங்களோட எலிமினேஷன் யாராலையுமே ஏத்துக்க முடியல அப்படின்னு தான் சொல்லியாகணும். இவ்வளவு நாள் நடந்ததை விட இதுதான் உண்மையான அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல ஆளாளுக்கு கோபமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி தீபக் அவங்களோட மனைவி சிவரஞ்சனி அவர்கள், பிக் பாஸ் நிகழ்ச்சியில முதல்ல தீபக் போனதையே மிகப்பெரிய வெற்றியா தான் நான் பார்த்தேன். ஸ்டார்டிங்ல மூணு இல்ல நாலு வாரம் தான் இருப்பாருன்னு நினைச்சேன். ஆனா அவரு பயங்கரமா கேம் பிளே பண்ணி டாப் எயிட்டுக்குள்ள வந்துட்டாரு. இன்னும் சொல்ல போனா அவரு கண்டிப்பா ஃபைனல் ஸ்டேஜ்ல நிப்பாரு அப்படின்ற அளவுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா சடனா அவரை எலிமினேட் பண்ணது ரொம்பவே தப்பா இருக்கு. வெளியே மக்களோட உண்மையான ஆதரவு தீபக்குக்கு தான் மத்த எல்லாரை விடவும் அதிகமா இருந்துச்சு. இது உண்மையான ஓட்ஸ் அடிப்படையில தான் எலிமினேட் பண்ணாங்களான்னு கூட தெரியல. நல்லா ஏமாத்திட்ட மாதிரி தான் தோணுது. ஆனா அதே சமயத்துல மக்கள் தீபக் அவங்களுக்கு காட்டின அன்பை பார்க்கும்போது அவரு டைட்டில் வின் பண்ணதை விட அதிகமா மக்கள் அன்பை சம்பாதிச்சிட்டாருன்னு ரொம்பவே பெருமையா இருக்கு. தொடர்ந்து இதே மாதிரி தீபக் அவங்களுக்கு உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. கூடிய சீக்கிரமே அவர் மீண்டும் உங்களை என்டர்டைன் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சிவரஞ்சனி சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் த்ரீ சிக்ஸ்டி சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.